HELLO TNPSC OFFICERS, இது நான்மணிக்கடிகையில் நம்ம நான்காவது வீடியோ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 3 வீடியோ ஸ்கூல் புக் டாபிக் படி அப்லோட் பண்ணியிருக்கோம். நாலடியாரும் ஃபுல் டாபிக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து பார்க்க போகிறோம். நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் நாகனார் அப்படின்னு இயற்பெயர் கொண்ட இவர் விளம்பி அப்படிங்கிற ஊரில் பிறந்தனால விளம்பி நாகனார் என அழைக்கப்படுகிறார். இவருடைய காலம் வந்து கடைச்சங்க காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிபி 200க்கு முற்பட்டது. கடிகை அப்படின்னா அணிகலன், துண்டு, கட்டுவடம், ஆபரணம். அதாவது அணிகலன், துண்டு, கட்டுவடம், ஆபரணம், அந்த மாதிரி வேறு வேறு பொருள் வந்து இருக்குது. அடுத்து விளம்பி நாகனார் எந்த சமயத்தை சார்ந்தவன் கேட்பாங்க. வைணவ சமயம். சரிங்களா? ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச மாதிரி நான்மணிக்கடிகையில் 104 பாடல்கள் இருக்குது. இது 4 மணிகளை கொண்ட அணிகலன் தெரியும். ஒவ்வொரு பாடலும் 4 அறக்கருத்துக்கள் இருக்குதுன்னு தெரியும். யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி அப்படிங்கிற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்பாங்க. நான்மணிக்கடிகை. சரிங்களா? இதில் ஜியு போப் வந்து 2 பாடல்களை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். 7வது பாடலும் 100வது பாடலும். ஆல்ரெடி இந்த பாடலுக்கான மேற்கோள் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்துட்டோம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள்.